நீ காலேஜ் போக வேணாம்,
காலேஜ் போக வேண்டாம்.
அம்மா காலேஜ் போகல உங்களுக்கு ஏம்மா கஷ்டம்? நான் தானம்மா போகிறேன்.
படிக்க வைக்க முடியாது.
சரி, கவர்மெண்ட் காலேஜ் போகிறேன்.
படிக்க கா
கவர்மெண்ட் காலேஜில் இப்போதைக்குள்ள சீட் கிடையாது இதுக்கு. நீ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்திசரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோனா prank video தான்.
ஆமாம்
இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, அந்த prank தான் வந்து இப்போ பண்ணியிருக்கோம். தம்பி வச்சுதான் அந்த prank.
ஆமாம், அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கோம். எங்களை
ஸோ அது என்ன prank அப்படிங்கிற வீடியோவில் போய் நீங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக போய் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் எங்களை கிளிக் பண்ணி ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்க prank வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாச்சு. கரெக்டாக தம்பி வர டைம் தான். எனக்கு காலையில் கிரிக்கெட் விளையாட போயிட்டான், சாப்பிட்டு தான் போனான். இப்போ வருவான். வந்ததுக்கப்புறம் நம்மளோட prank வந்து ஆரம்பிச்சிடலாம். ஜஸ்ட் ஒரே நிமிஷம் தான் வந்துடுவான். நான் இல்லை வந்துட்டான், வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கிறான். நான் உள்ளே வர சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், வருவான். ஓகேங்களா, பார்க்கலாம். வந்துட்டான்னு நினைக்கிறேன். முடிஞ்சா?
ம்
வெயில் அப்படி விளையாட சொல்லுது உன்னை. ஆ, ஏதோ சாப்பிட்றியா?
ம்
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், அது கேட்பியா?
என்னது
வந்துட்டானா தீபக்கு?
இப்போதான் வந்தான்.
வெயில்ல ஐயோ ஐயோ வெயில்ல விளையாண்டுக்கிட்டு. சரி சொல்றியா? நீயே சொல்லிடுறியா?
நானே சொல்லிடுறேன்,
என்னது?
சரி, அதான் அம்மா சொல்லுவா.
ஆ
கேளு, அம்மா சொல்றது கேளு.
நீ காலேஜ் போக வேண்டாம் சாமி.
சும்மா தானே சொன்னீங்க.
சும்மா
நீங்களே இப்படி காலேஜ் சேர்த்துட்டு அப்புறம் எப்படி வேணாம்னு சொன்னீங்க?
அது அவனுக்கு அந்த டவுட் வரத்தான் செய்யும்.
சேர்த்துனேன். ஒன்று ரெண்டு, ஒன்றுக்கு ஒரு காலேஜ் இல்லாமல் இன்னொரு காலேஜ் சேர்த்துனேன்.
ம் ஆமாம், அப்புறம் ஏன் சேர்த்துனீங்க? போக வேணான்னு சொல்கிறதுக்கா?
இப்போ இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் யோசித்தோம், நம்ம வேணாம் காலேஜ் போகணும், வீட்டிலே இருக்கட்டும், போய் படித்தாலும் உனக்குன்னு வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ், சொந்த தொழில் ஏதோ ஒன்று வேணும். அது நீ இப்போ இருந்து பண்ணினா கரெக்டாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீ ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகலாம்.
கண்டிப்பா நீ மூணு வருஷம் காலேஜ் படிச்சு அதுக்கப்புறம் ஒரு தொழிலை தொடங்கி அதுல நீ சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு அந்த காலேஜ் போய் வேஸ்டா போற டைம்ல நீ வந்து வேலை செஞ்சு நீ பிசினஸ் பண்ண எல்லாமே நல்லா
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு வாரம் என்ன சொன்னீங்க? ரெண்டு பேர்த்துக்கிட்ட
என்ன சொன்னோம்?
என்ன சொன்ன?
காலேஜ் சேர நானே வேணான்னு சொல்லி சொன்னதுக்கு என்ன சொன்னீங்க? காலேஜ் சேரு படிக்கணும் அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ எதுக்கு மாற்றி பேசுகிறீங்க?
மாத்தி பேசல, யோசிச்சா முடிவு பண்ணோம்.
மாத்தி பேசல, யோசிச்சோம்.
அப்புறம் அது எங்களுக்கு
என்ன யோசிச்சீங்க?
ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் வந்து நீ ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணி இருந்தாதான் உனக்கு வந்து எப்பவுமே வந்து உன்னோட ஃப்யூச்சர்.
சரி, எனக்கு எனக்கு என்ன பிஸ்னஸ் பற்றி எனக்கு என்ன தெரியும்? படித்தா தானே அதை பற்றி தெரியும்.
அது இப்போ போக போக உனக்கு இப்போ நாங்கள் அஸ்திவாரம் போட்டு கொடுக்குறோம்.
போய் படிக்கணும்ல.
அப்படியே போக போக நீ அப்படியே பில்டிங் கட்டிட்டு வந்துருவல்ல.
என்ன தொழில்னு உனக்கு
அஸ்திவாரம் எப்படி போடணும் உங்களுக்கு தெரியுமா?
தெரியா சொல்லு.
எனக்கே தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி?
எனக்கு தெரியும். உனக்கு எந்த தொழில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அதை ஆரம்பிச்சுடுறோம்.
ஆ. எனக்கு எதுலையும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் படிக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு.
அது பேசிக்காக நீ ஒரு மூணு வருஷம் படிக்கிறது வேஸ்ட்டு தான்.
திடீர்னு ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
இல்லைடா தம்பி, பார்த்தா ஃபீஸு ஒன்று ஒன்று இருபது சம்திங் வருது ஃபீஸ்.
ஒன்றரை கிட்ட வந்துடுது வருஷத்துக்கு.
ஒன்றரை கிட்ட வந்துடுது வருஷத்துக்கு. அப்புறம் ஒன்றரைங்கிறப்போ உனக்கே வந்து ஆறு லட்ச ரூபா செலவாயிரும். அப்படி இப்படின்னு எப்படி செலவு
முடிச்ச அடுத்த செகண்ட் சின்னவனுக்கு மாடி செலவு காசு இல்லைப்பா எங்ககிட்ட. அதனால தான் வந்து சரி நீ கா வேலைக்கு போ,
உன்னை படிக்க வச்சிரும். ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு இருக்கிறத விற்று அப்படி இப்படின்னு கொண்டு படிக்க வச்சிருவோம். சம்பாதிக்கிற காசு உன்னை படிக்க வைக்கிறதுக்கு எல்லாம் செலவு பண்ணுறோம்னு வச்சுக்கோ. தம்பியோட ஃப்யூச்சரும் நாங்கள் யோசிக்கிறோம், என்ன இவனுக்கு அவனுக்கு. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஒரு சொத்து பத்து எதுவுமே இல்லை விற்று படிக்க வைக்கிறதுக்கு. நம்ம நம்ம கையில் இருக்கிறது தான். அதனால நாங்கள் யோசிச்சோம், சரி அவ நீ வந்து நல்லா வேலைக்கு போய் மூணு வருஷம் நல்லா சம்பாரிச்சு உன் தம்பி நீ பார்த்துக்குவல்ல.
நாங்கள் இருந்தாலும் இல்லையா நீ பார்த்துக்குவீங்களா?
இப்போ எடுத்தோடனே வேலைக்கு போய் சம்பாதிக்கும் போது கம்மியாக தான் வரும். படிச்சுட்டு வேலைக்கு போனால் எச்சா சம்பளம் வரும்லம்மா. அதுக்கு இதுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம்லம்மா.
படிச்சுட்டு வேலைக்கு ஆஹா, நீ படிச்சு நீ படிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கும் நீ சொந்தமா தொழில் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இங்கே பாருங்க. ஆ.
வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்? ஆ.
நீ படிச்சுட்டு இன்னொருத்தங்கிட்ட வேலைக்கு போய் ஒரு வருஷம் நீ இந்த கம்பெனில வேலை பார்த்தாதான் உனக்கு வந்து சம்பளம் வந்து பத்தாயிரம் கொடுக்கறத பதினஞ்சாயிரம் கொடுப்பான்.
ஆ அது எத்தனை ரெண்டு மூணு வருஷம் நீ க கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், அந்த கம்பெனிக்காக உழைக்கணும்.
அப்புறம் வந்து இருபதாயிரம் அப்படித்தான் கொடுப்பான். இது
நீ உனக்காக நீ எதுவும் உழைக்க மாட்ட, உன்னுடைய உன்னுடைய வேலையை தான் வந்து இது பண்ணுவாங்க.
கம்பெனிக்காக
அதனால
நான் படிச்சுட்டு பிஸ்னஸ் கூட ஆரம்பிப்பேன்ல.
அந்த மூணு வருஷம் நீ ஆறு லட்ச ரூபா செலவு பண்ற காசை அந்த ஆறு லட்ச ரூபா நீ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றதுக்கு உனக்கு நாங்க வந்து ஒரு தூண்டுகோலா இருந்தாலும் உனக்கு வந்து பின்னாடி ஒரு பேக் போனா இருக்கும்னு சொல்லி சொல்றோம்.
இருப்போம், உனக்கு துணையா நாங்கள் இருப்போம். நீ பிஸ்னஸே பண்ணு, படிக்க வேண்டாம். உன்னையும் படிக்க வச்சுட்டு சின்னவனையும் படிக்க வைக்கணும், எங்களால முடியல. அதனால வந்து நீ சொன்னா புரிஞ்சுக்குவ, அவனெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டியா. நீயும் வந்து சம்பாதிச்சிட்டீன்னா அவனை நீ படிக்க வச்சுக்கலாம். அதனால வந்து அவன் காலேஜ் போட்டு நீ காலேஜ் போக வேண்டாம், நாங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஸோ
அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு சொல்கிறோம். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, எங்களோட நிலைமையை நீ புரிஞ்சுக்கணும். வீட்டில் வந்து என்ன நடக்குது, எப்படி சுச்சுவேஷன் நடக்குது நீ பார்த்துட்டு தான் இருக்கிற, பெரிய பையன் ஆகிட்ட. அதனால வந்து காலேஜ் நீ போக வேண்டாம், வேலைக்கு போ. உனக்கு என்ன வேலை பிடிக்குதோ அந்த வேலைக்கு போ.
காசு அதுக்காகவெல்லாம் இல்லை, நாங்க இப்படியே கடன் வாங்கி படிக்க வச்சிருவோம்.
அப்புறம் ஏன் படிக்க வைங்க.
இருந்தா இருந்தாலும் நாங்கள் காலேஜ் வேண்டாம், அந்த காலேஜ் போய் ஏன் காசு செலவு பண்ணி படிக்க வைக்கிறது, நீ வந்து இப்போ இருந்தே வந்து
படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் காசு செலவு பண்றத
அந்த
ஸ்கூல் படிக்க வச்சிருக்கோம்ல சாமி.
பாக்குறீங்க.
இல்லை அந்த காலேஜ் ஃபீஸு உனக்கு கட்டி வேஸ்ட் பண்ணுறதுக்கு அதில் உனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்குறாங்கிற. நீ தொழிலே நீ பெரிய பணக்காரனாகு, நீ மூணு வருஷத்துக்கு வேஸ்ட் பண்ணுற லைஃப்ல.
ஆ. ஆ.
ஏன்
பிடிக்காத ஒன்று செய்ய செய்யணும்னா எப்படிமா செய்வாங்க?
நீ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு தானே போக போற, அது பிடிக்காததாடா?
ஆமா. அதான் ம். இப்போ ஒரு ஐடியா, ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பேன். அந்த பிளான் பண்ணி போனால் அந்த பிளான் பண்ணி போனால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். திடீர்னு நீ உள்ளே வந்து வேறு ரோடு போட்டு நான் என்ன பண்ண முடியும்?
ரோடெல்லாம் போடலடா. ரோடு போடுறதுக்கு நான் என்ன தாரா ஓட்டுற? தார் சொல்ற.
அதனால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு என்ன என்ன ஏஜ் அந்த வயசா?
சரி, உனக்கு என்ன தொழில், என்ன உனக்கு என்ன பிடிக்கும், என்ன வேலை, நீ இப்படி எத்தனையோ பக்கம் போற வர, எந்த வேலை செஞ்சா உனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி உனக்கு மனசுல தோணும்ல, அதையே சொல்லி நாங்கள் அதையே உனக்கு ஆரம்பிச்சு கொடுக்குறோம்.
சரி சரி.
நீ அதுலயே வந்து தொழில் பழகு.
எனக்கு எதுவும் தெரியாது.
என்ன பார்த்து எப்படி சொல்ற,
அப்போ அவனோட இது வந்து காலேஜ் போகணும், ஜாலியா இருக்கணும், அதானே?
ஜாலியா இருக்கணும் அதானே?
காலேஜ் போகணும் படிக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு நீங்கள் உங்களோட இதை ஓனாக ஏதாவது போட்டு பேசுகிறீங்க. சீன் கிரியேட் பண்ணுற வேலையெல்லாம் வேணாம்.
ஓ,
ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் தான் பசங்க ஜா கம்முன்னு இருப்பாங்க, படிப்பாங்க குடிப்பாங்க. காலேஜ் போனால் எல்லாம் வந்து ஜாலியாக தான் இருவாங்க. அவன் படிக்க ஒருத்தரும் படிக்க மாட்டியா?
அப்பா தான் அப்படி பேசுகிறாங்கன்னா நீங்களே ஏம்மா இப்படி பேசுகிறீங்க?
ஏன் நான் தானே அந்த குடும்பத்தை பாத்துக்கிறேன். இந்த குடும்பம்
ஆ நாங்கள் அப்படியே பார்க்காம சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. பார்த்துக்கா, பையன் இருக்கிறாங்கிறக்காக கம்முன்னு மரியாதையா பேசிட்டு இருக்கிறேன்.
சரி,
கஷ்டப்பட்டு உழைக்கிற குடும்ப தலைவர் நான் தான்.
நான் தானே இந்த குடும்பத்தை பாத்துக்கிறேன்.
திரும்ப திரும்ப சொல்றேன்னு வச்சுக்கா, கோவம் வந்துரு சார், சரியா? அதனால வந்து
நான் தானே இந்த குடும்பத்தை பாத்து.
நீ குடும்பத்தை தயவு செய்து பார்க்கவே வேண்டாம், விட்டுறையா? தயவு செய்து குடும்பத்தை பார்க்க வேண்டாம், விட்டுரு.
இல்ல தீபக்கு, நான் யோசிச்சு பார்த்தா சொல்றேன், தயவு செஞ்சு நீ காலேஜ்
என்ன யோசிச்சீங்க?
இல்ல எந்த முடிவாலும் உன்னை கேட்கணும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து முடிவு பண்ணி வச்சது. இப்போ ஒரு காலேஜ் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணாம இருக்கும். நீ கேட்டுட்டு சார் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு சொல்லிடலான்னு இருக்கிறோம்.
ஏய் சூப்பர் ஐடியா, ஒரு பேக்கரி வச்சு கொடுக்குறோம். பேக்கரி பார்த்துக்கிறியா?
அது அது வைக்கிற காசு படிக்க வச்சுக்கலாம். எதுக்கு நம்ம தேவையில்லாத
டேய் மூணு வருஷம் காலேஜ் முடிய காசை வச்சு நம்ம இருக்கிற காசு பூரா அவங்க வாங்கிட்டாங்கன்னா நம்மகிட்ட காசு காலி ஆயிரும். அதே மூணு வருஷம் இருந்தா காசு ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா போடுற உனக்கு பத்து லட்ச ரூபா லாபம் கிடைச்சேன்னா நல்ல நல்லதானே?
இது எனக்கெல்லாம் எனக்கு தெரியாது, ஏமாற்றிடுவாங்க.
நான் இருக்கு உங்க கூட, நாங்கள் ரெண்டே இருக்கிறோம், நாங்கள் ரெண்டு கூட இருந்து உனக்கு ஹெல்ப் பண்றோம்.
உங்களே ஏமாற்றிடுவாங்க.
நான் இருக்கேன்டா உன் கூட.
அம்மா நாங்கள் மூணு குடும்பமே சேர்ந்து வேலை செய்யலாம்டா, பேக்கரி வச்சு ஆரம்பிக்கலாம்டா. காலேஜுக்கு போக வேணாங்கிறேன்.
பிடிக்காத ஒன்று செய்ய செய்யுங்கிறீங்க பார்த்தீங்களா?
என்ன பேக்கரி?
இரிட்டேட் ஆகுது.
பேக்கரி நீ தானே போற, நீ தான் நாலு பக்கம் போற. பேக்கரி எத்தனை கூட்டம் இருக்கு, டெய்லி எவ்வளோ லாபம் கிடைக்குது, நல்ல தொழில் தானே அது.
சரி, பேக்கரி வேணாம், எது வேணாம். உன்னை நீ வந்து தொழில் பண்ணா என்ன தொழில் பண்ணுவ?
ஆ அதையே சொல்லு.
நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் கிடையாது நம்ம ஃபேமிலியில். நான் தான் ஃபஸ்ட்டு
ஆமா, நீ தான் முதல்
ஆமா நீ தான்
கிராஜுவேட்டு.
பட்டதாரி.
படிக்கணும், படிச்சா நீ தான்.
உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது படிப்பு? படிக்காதவங்களுக்கு தான் புரியும்னு சொல்லுவாங்க. நீங்கள் தான் படிக்க போடுவாங்க, உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது?
நான் வந்து பையன் இப்பவே லைஃப்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்லா செட்டில் ஆயிரணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் நினைக்கிறேன். இருபத்தஞ்சு முப்பது வயசுங்கிறப்போ கல்யாணம் ஆகிற வயசுக்குள்ள நீ வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கணும் நல்ல சொசைட்டியில்.
நீங்கள் வச்சு கொடுக்குற பிஸ்னஸ்ஸு மூணு தான் பண்ணுவேன். அது நான் படித்தேன்னா வெளிநாட்டுக்கு கூட போய் வேலை பார்க்கலாம். அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
வேணாம், நீ ஃபாரின் போக வேண்டாம், நீ படிக்க வேணாம், காலேஜ் போக வேணாம், நீ
நீங்களும் கூட்டு போக மாட்டீங்க வெளிநாட்டுக்கு.
எதுவும் வேண்டாம், இங்கே இரு.
எதுக்குமே போக வேண்டாம் தீபக்கு.
ஸோ
இவ்வளோ நேரம் கூட பொறுமையாக நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன், பேசிட்டு இருந்தேன்.
நானும் பொறுமையாக பேசிட்டு இருந்தேன்.
நீ வேலைக்கு போ, அவ்வளவுதான். என்ன வேலைக்கு போகணும் உன்னோட வாய்ப்பு நான் கொடுத்துட்டோம். நாங்கள் சொல்கிற வேலைக்கு போக வேண்டாம். நீ என்ன வேலைக்கு போகிறேன்னு சொல்லு, ஆனால் நீ வேலைக்கு போ, அவ்வளோதான். நீ காலேஜ் படிக்க வைக்கல, காலேஜ் நாங்கள் படிக்க
வேலைக்கெல்லாம் என்னால் போக முடியாது, நான் சொல்லிட்டேன்.
ஏன் வேலைக்கு போக முடியாது?
வைக்க போகிறதில்ல.
இப்படியே வந்து பேட் தூக்கிட்டு இப்படி இப்படி காலை ஜிம்மு ஜிம்முன்னு காலை ஆட்டிக்கிட்டு ஆ அப்படியே ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
லீவில் தானே ஆடிட்டு இருக்கிறேன். காலேஜ் போகணும், காலேஜ் போகணும்ல.
நீ
பொறுப்பு வேணும் தீபக்கு. இப்போ இருந்தே உனக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இருக்குதா அது?
ஆனால் அது எனக்கு இருக்கு, படிக்க வைக்கிற பொறுப்பு எனக்கு இருக்கு.
படிக்க வைக்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்கா? இல்லை இல்லை.
ஆனால் வந்து நீ நல்லா இருக்கணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற பொறுப்பு இருக்கு. அதனால வந்து நீ வேலைக்கு போ, இல்லைன்னா பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கோ, ஏதாவது ஒன்று ரெண்டில் பண்ணு. படிப்பு வேண்டாம், காலேஜ் வேண்டாம், வேணாம் வேண்டாம். திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் உன்னுடைய
என்ன இப்படி பேசுறீங்க ரெண்டு பேரும்?
வேண்டாம் தீபக்கு காலேஜ். நீ ஃபீல் பண்ணாலும் வந்து வேணாம்.
எழுத படிக்க தெரிஞ்சிருச்சு, பன்னெண்டாவது படித்தாலே போகுது. இங்கிலீஷ் மீடியத்தில் எல்லாம் படிக்க தெரியும், இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்ச எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ போட தெரியும், ஏ போட தெரியும், ஒன் போட தெரியும், டேபிள்ஸ் எழுத தெரியும். இதுக்கு மேலே என்ன ஒன்று வாசக ஒன்று வந்து படிக்க எழுத்து கூட்டி what is your name, my name is கா Karthikeyan, my name is Saroja, my name is Deep, அப்படி அதெல்லாம் படிக்க தெரியுமில்ல?
கணக்கு வழக்கு போடவும் தெரியும். அப்புறம் என்ன காலேஜ் என்ன புதுசாக நீ கற்றுக்க போற? அதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு
டிகிரி கொடுப்பாங்களா? டிகிரி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
உன உன்னோட கனவு வந்து டிகிரி வாங்கணுமா? அந்த டிகிரி சர்டிஃபிகேட் வந்து நான் உனக்கு வந்து வெள்ளை பேப்பரில் எழுதி நான் உனக்கு கொடுத்துட்றேன்.
ஆ அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஜெயிலில் வச்சிருவாங்க.
வச்சிருவாங்களா?
அதை கொண்டு போய் காமிச்சா.
அதனால இவ்வளோ கஷ்டம் வேணாம் தீபக், நீ காலேஜ் போக வேணாம்.
காலேஜ் போக வேண்டாம்.
அம்மா காலேஜ் போகிறல உங்களுக்கு ஏம்மா கஷ்டம்? நான் தானம்மா போகிறேன்.
படிக்க வைக்க முடியாது தீபக்கு.
படிக்க வைக்கிற கா
சரி கவர்மெண்ட் காலேஜ் போகிறேன்.
கவர்மெண்ட் காலேஜில் இப்போதைக்கெல்லாம் சீட் கிடையாது தீபக்கு. நீ அந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணு,
ம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சவங்களுக்கு தான் கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு. இது ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, அதனால வந்து அதுலேயும் சீட்டு கிடையாது.
மார்க் அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணணும் தீபக்கு.
ஆமாம், அதனால கம்முனு வேலைக்கு போ. பெட்ரோல் பங்க் போறியா?
நீ நல்லா படிப்ப, படிக்க மாட்டேன் நான் சொல்லவே மாட்டேன். நீ நல்லா படிக்கிற பையன் தான். பட் இருந்தாலும் உன்னோட மூளை வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நீ வந்து யூஸ் பண்ணிக்கணும். நீ வந்து பிஸ்னஸ் மைண்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சரி வேணா இந்த லீவில் வேணா வேலைக்கு போகிறேன், அப்புறம் வேணா காலேஜ் ஆரம்பிச்சு காலேஜ் போய்க்கிறேன்.
அப்படியெல்லாம் முடியாது.
அது எப்படிம்மா உங்களுக்கும் ஃபேவராக இருக்கு எனக்கு.
ஒரே முடிவு, ஒரே முடிவு,
உங்களுக்கு மூணு மாதம் லீவா, மூணு மாதம் நான் வேலைக்கு போகிறேன்.
ஒரே முடிவு, ஒரே முடிவு. காலேஜ் போக வேணாம்.
ஒரே முடிவு, காலேஜ் போக வேண்டாம். நாங்கள் ஆனாமல் நல்லா தெளிவாக முடிவு பண்ணிட்டோம், காலேஜ் நீ போக வேண்டாம், வேலைக்கு போ, இல்லைன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குற பிஸ்னஸ் பண்ணு. இந்த ரெண்டா தவிர உனக்கு ஆப்ஷன் கிடையாது. கடைசி திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன், ஃபைனல் இதுதான். சரியா? வட்டி கடைக்கு போறியா? துணிமணியை எடுத்து வை, எடுத்து வை. வட்டி கடைக்கு கூட அனுப்பிச்சி விட்றேன், போ.
ஆமாம்மா என்னம்மா இப்படி பண்ணுறீங்க?
வேணாம் தீபக்கு. நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்பல்ல, நீ எது சொன்னாலும் கேட்பல்ல, நீ எது சொன்னாலும் நாங்களும் கேட்போம்ல.
கேட்குறேம்மா, இது காலேஜ் போகிறதுல என்னம்மா தப்பு இருக்கு?
தப்பு நான் சொல்லவே இல்லை, வேணாம் சொல்லிடலாம்.
தப் வேணாங்கடா, எங்களால் முடியல.
ஃபோன் பண்ணி இந்தா உன் முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடுறோம். ஃபோன் பண்ணுறேன்.
ஏய் எதுக்குடா ஃபீல் பண்ற? டேய் தீபக்கே, சரி விடு விடு விடு, காலேஜ் போய்க்கலாம் போய்க்கலாம் விடு, சரி விடு விடு. டேய் தீபக்கே சும்மா சொன்ன, இங்க பாரு.
அதான்
டேய் விளையாட்டுக்கு பண்ணடா. சரி விடு விடு விடு, ஃபீல் பண்ணாத, விடு விடு விடு.
சிரித்துக்கொண்டே அழுகிறான், தெரிகிறதா?
சாரி சாரி சாரி, விளையாட்டுக்கு பண்ணோம்.
சோகத்திலும் சிரிக்கிறான்.
ஏய் இங்க பாரு, பிராங்க்டா prank.
Prank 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 அங்க
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
பிராங்க்.
நினச்சேன்.
ஐயோ
ஐயோ ஐயோ, பையன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான். யாருக்கா இருந்தாலும் இருக்கும்ல, யாருக்கா இருந்தாலும் இருக்காதா?
பிராங்க்.
நம்ம வயசுல, இவன் வயசுல நான் இருக்கிறப்ப எங்க வீட்டுல வந்து நீ காலேஜுக்கு போக வேணாம், நான் ஆசையா இருக்கிற நீ போக வேணாம், நீ வேலைக்கு போ, உனக்கு பிசினஸ் ஆரம்பிச்சு உனக்கு சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவமா வராதா?
சரி சரி விடு விடு விடு, ஃபீல் பண்ணாத.
இல்லைன்னா ஃபீல் பண்ணுவாங்க. சரி விடு விடு விடு, நான் தான் ஃபீ அதான் விட்டுட்டேன்ல பிராங்க்னு. சரி விடு, நீ காலேஜ் உனக்கு பிடிச்ச காலேஜில் நாங்கள் சேர்த்து விட்டாச்சு, அதே படிப்பே நீ படி, ஓகேவா? ரொம்ப ஃபீல் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான் சார் மக்களே, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான் மக்களே.
ரொம்ப ஃபீல் பண்றான். சரி விடு விடு, ரிலாக்ஸ் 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 ரிலாக்ஸ்.
சரி விடு விடு விடு,
நீ என்ன படிக்க நினைக்கிறியோ படி, ஓகேவா?
படிக்கட்டும், தப்பு தான்.
நல்லா படி, நல்லா படித்து ஒரு நல்ல உனக்கு உனக்கு வந்து நீ உன் கையில் நிற்கிற மாதிரி நீ வந்தீனாலே போதும். அதுக்கு எப்பவுமே வந்து நாங்கள் வந்து உனக்கும் தம்பிக்கும் ஒரு உறுதுணையாக இருப்போம். எதுக்குமே நாங்கள் வந்து வேணாம்னு சொல்ல மாட்டோம், ஓகேவா? ஜஸ்ட் இது ஒரு ப்ராங்க் தான்,
இது ஒரு பிராங்காக தான் நாங்கள் வேணாம்னு சொன்னோம், சரியா? ஃபீல் பண்ணாத, அதான் சொல்லிட்டல, ஜாலியா இரு, அவ்வளோதான் பிராங்க்னு சொல்லிட்டல, கூலாகு.
ஓகே. அதை வந்து feel cool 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 cool. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
உண்மையுமே சீரியஸ் ஆயிட்டான்
இந்த ப்ராங்கை வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்கள் வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
தம்பி அவன் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான், நாங்கள் வந்து அவனோட ஃபீலிங்ஸை வந்து குறைச்சிட்றோம்.
ஃபீல் பண்ணுறேன்.
பாய்.
பாய்.